வண்டலூர் டு மீஞ்சூர் செல்லக்கூடிய 400 அடி அவுட் ரோடு ரிங் ரோடு தான் நீங்கள் பார்க்குறீங்க. பேக் சைடில் சவுத்தையும் நார்த்தையும் கனெக்டிவிட்டி பண்ணக்கூடிய ஒரு ரோடோடைய சர்வீஸ் ரோடு நம்ம சைட்டு வழியாக வருதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம லேண்டு வந்து உங்களுக்கு அப்ரிசியேஷன் கிடைக்கும். நீங்கள் கரெக்டாக நீங்கள் வண்டலூர்லேருந்து அவுட்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ரோடை பிடிச்சாலும் நம்ம சைட்டுக்கு நீங்கள் வந்து என்ட்ரி ஆகிடலாம். கண்டிப்பாக இந்த 400 அடி பைபாஸ்க்கு பக்கத்தில் ஒரு சைட் இருக்குன்னா ஃப்யூச்சரோட டெவலப்மெண்ட்டு நல்லாயிருக்கும் சார். ஏன்னா ரெட்ஹில்ஸ் டோலுக்கு வழியாகவும் நீங்கள் வரலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வண்டலூர்லேருந்து வரக்கூடிய எல்லா ரோடும் ஆக்சஸ் பண்ணி நீங்கள் வரலாம். கண்டிப்பாக இன்றைக்கி வந்து ஒரு பாலங்கள் தான் இன்றைக்கி ஒரு நகரத்தை கட்டமைக்கும். அதனால் இந்த ஒரு பைபாஸ் பக்கத்தில் நம்ம சைட்டு இருக்குன்னா வேல்யூ கண்டிப்பாக இருக்குது சார். நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. தணிகை ராஜாராம் சொந்தங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் மற்றும் வாழ்த்துக்களுங்க. உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி எனக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா நான் ஒரு ஒரு வீடியோவும் பார்த்து பார்த்து தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேங்க. நம்ம தணிகை ஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் போடக்கூடிய ஒரு நிறுவனத்தில் 36 வருட நிறுவனத்தில் ஒரு அருமையான வீட்டு மனையை போட்டுட்ருக்காங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு நல்ல வீட்டு மனையும் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டும் சரி, ஒரு சீக்கிரமாக உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் தரக்கூடிய ஒரு வீட்டு மனைகளை தான் நாங்கள் அமைச்சிருக்கோங்க. இந்த வீட்டு மனையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அருமந்தைன்னு சொல்லுவாங்க. அதாவது வண்டலூர் டு மீஞ்சூர் செல்லக்கூடிய 400 அடி அவுட்டர் ரிங் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 150 மீட்டரில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வீட்டு மனை. நம்ம சைட்டில் பாருங்கள், அவ்வளோ வீடுகள்ங்க. அதாவது தன்னுடைய கனவு வீடுகளை கட்டியிருக்காங்க கஸ்டமர். நீங்களும் ஒரு வீடை இங்கே கண்டிப்பாக கட்டணுங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைந்த மனைகள் தான் இங்கே அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக இந்த இடத்துல ஒரு வீட்டு மனை நீங்கள் கண்டிப்பாக கட்டணும். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைட்டில் சரௌண்டிங் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டு மனைங்க. அதாவது உங்களுக்கு வண்டலூர்லேருந்து 400 அடி அவுட்டர் ரிங் ரோடு, அந்த ரிங் ரோடுக்கு எண்ட் சென்டரில் வந்து பறக்கும் மெட்ரோ, ஃப்யூச்சரில் பறக்கும் மெட்ரோ வரப்போகுது. அப்போ ஒரு மெட்ரோ ஸ்டேஷன், ஒரு மெட்ரோவிலேருந்து ஒரு நியர்பையில் இருக்கக்கூடிய சைட்டு நம்மளோட கோமதி அம்மன் நகர், அது ஒன்று. ரெண்டாவது நம்ம சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா வெங்கடேஸ்வரா மெடிக்கல் காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டரில் தான் அமைஞ்சிருக்கு. ஒரு மெடிக்கல் காலேஜ் வந்து ஒரு பக்கத்தில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடங்களுடைய க்ரோத் வந்து பயங்கரமாக இருக்கும். ஏன்னா ஒரு வீடு கட்டணும், நீங்கள் நான் ஒரு சிட்டிக்கு பக்கத்துலேயே பார்த்துட்டு இருக்கேன் ராஜாராம், அதுவும் ஒரு ஆன் ரோட் சைட்டாக இருக்கணும், ஒரு வீடும் உடனே நாங்கள் கட்டணும்னா இந்த இடத்துல கண்டிப்பாக நீங்கள் வந்து முதலீடும் பண்ணலாம், வீடும் கட்டலாங்க. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.